நம்ம அண்ணன் இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது இத்தனை நாளாக வந்து இப்போ எதுக்காக கார்த்திக், அதாவது தன்னோட சின்னத்தான் வந்து இப்போ இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கார்த்திக் வந்து இப்போ அவ்வளோ குடிச்சிட்டு ஓப்பனாக வந்து பேசும்போது கூட முதல்ல வந்து இப்போ தான் மேலே தான் தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சாங்க. ஆனால் இப்போ வந்து இப்போ அந்த கமிஷனர் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு அந்த கமிஷனர் கிட்ட போய் பேசும்போது தான் தெரிய வருது அது நம்ம ரம்யா அப்படின்னும், ரம்யாவுக்கும் கார்த்திக்கும் நடுவில் வந்து இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம தான் வந்து இப்போ சின்னத்தனோட வாழ்க்கையை சீரழிச்சிருக்கோம், அவர் சொன்னது எல்லாமே உண்மைதான், இதுக்கு மேலே வந்து இப்போ இப்படியே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி ரம்யா கிட்டயும் கார்த்திக் கிட்டயும் வந்து இப்போ பேசி எல்லாத்தையும் முடிவு பண்றது மட்டும் இல்லாமல் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம அண்ணமே வந்து இப்போ முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டால் கண்டிப்பாக ஊரே சிரிக்கும். அது மட்டும் இல்லாமல் சண்முகையா வந்து இப்போ கண்டிப்பாக அதுக்கு விட மாட்டாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனால் அண்ணன் வந்து இப்போ நம்ம சின்னத்தான் சந்தோஷமா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், அதுக்காக நான் எந்த எல்லைக்கும் போகிறதுக்கு தயாராக இருப்பேன், இனி நான் வந்து இப்போ என் சின்னத்தானை விட்டு கொடுக்கறதுக்கு கூட நான் தயாராக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ரவ் பண்ணாங்க. ரெண்டு பேருமே வந்து இப்போ ஒன்று சேர்த்து வைக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம அண்ணன் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.